பல்லாவரம் பகுதி கழக அஇஅதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் பல்லாவரம் கீழ்கட்டளையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லாவரம் பகுதி கழகத்தின் அவைத் தலைவர் குமார் அவர்களின் தலைமையிலும், பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்களின் ஏற்பாட்டிலும் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் அஇஅதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன், மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், மேலும் அம்மா வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மற்றும் வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கழக உறுப்பினர்கள் உரிமைச் சீட்டு வழங்குவது குறித்து, கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும், அப்பகுதியில் ஆற்ற வேண்டிய ப மக்கள் பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. இது குறித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன், மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா அவர்கள் ஆலோசனை வழங்கி சிறப்புரை வழங்கினர். உடன் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் சந்திரசேகர் ராஜா, பகுதி துணை செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் சந்தானம், கௌதம், சரத், லோகநாதன் மற்றும் பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.